இஸ்ரேல் ஈரான் போரில் அமெரிக்கா தரப்புல இருந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக களமிறங்கலாம் என்ற நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க. கூடிய சீக்கிரமே அமெரிக்கா இந்த போருக்கு வருவாங்க என்ற செய்திகள் தான் தொடர்ந்து வெளியே வந்து இருக்கு. இப்படி இருக்கையில ஈரானோட எம்பியாக இருக்கின்ற முகமது நபாவியன் அவர்கள் அமெரிக்காவுக்கு ஒரு மிரட்டலை கொடுத்திருக்கார். அமெரிக்கா இந்த போருக்கு வரக்கு முன்னம் ஐம்பதனாயிரம் சவப்பெட்டிகளை ரெடி பண்ணிட்டு இந்த போருக்கு வாங்கன்னு மிரட்டலை கொடுத்திருக்கார். அதாவது ஈரானோட நீங்க போருக்கு வந்தீங்க என்றால் கண்டிப்பாக நீங்கள் இறந்து போவீங்கள், செத்து போவீங்கள் என்பதைத்தான் இவர் மறைமுகமாக சொல்லியிருக்கார் என்று சொல்ல முடியும். ஈரானை தொட்டீங்க நீங்க கெட்டீங்க என்பதுதான் இவரோட கருத்தாக இருக்கு. ஏன்னா அமெரிக்கா தரப்புல இருந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக கண்மூடித்தனமாக எதை பற்றியுமே யோசிக்காமல் நாங்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக எந்த ஒரு போருக்கும் போவோம், எங்களுடைய ராணுவ வீரர்கள் இருந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் யாரோடையும் போய் போரை செய்வோம் என்பதுதான் அமெரிக்காவோட நிலைப்பாடாக இருக்கு. இஸ்ரேலுக்காண்டி நாங்கள் இன்னமும் செய்வோம் என்பதுதான் அமெரிக்காவோட நிலைப்பாடாக இருக்கு. இப்படி இருக்கையில ஈரானோட அமெரிக்கா போருக்கு போனால் கட்டாயம் ஈரான் இவர்கள் தோக்கடிக்கிறார்கள் என்று வைப்போம். தோக்கடிப்பாங்க, தோக்கடிக்கல, இல்லாட்டி அமெரிக்கா இந்த போர்ல வின் பண்றாங்க, ஏதோ ஒன்று. பட் போர் ஆரம்பிச்சது என்றால் கண்டிப்பாக அமெரிக்காவுக்கு இழப்புகள் ஏற்படும். அமெரிக்கா தரப்புல இருந்து நிறைய ராணுவ வீரர்களை இழக்க வேண்டி இருக்கும். ஈரான் அவர்கள் முழுமையாக அழிச்சாலும் சரி, ஈரானை சுடுகாடாக மாற்றினாலும் சரி, அமெரிக்காவுக்கு இழப்பு ஏற்பட போறது உறுதிதான். அதனை ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். இதனைத்தான் ஈரானோட எம்பியும் சொல்லியிருக்கார். நீங்கள் போருக்கு வரக்கு முன்னம் ஐம்பதனாயிரம் சவப்பெட்டிகளை ரெடி பண்ணிட்டு அதுக்கு பிறகு ஈரானோட போருக்கு வாங்க என்பதுதான் இவரோட எச்சரிக்கையாக இருக்கு. இப்படி இருக்கல இஸ்ரேலோட உளவு ட்ரோன்கள் ஈரானுக்கு தொடர்ந்து பறந்து கொண்டிருக்குன்னு சொல்ல முடியும். அதிலே முக்கியமாக இஸ்ரேலோட கெர்மஸ் தொள்ளாயிரம் என்ற ட்ரோனும் ஈரானுக்கு உளவு வேலை பார்த்து கொண்டு இருந்தது. அந்த ட்ரோனையும் ஈரான் தரப்புல இருந்து சுட்டு வீழ்த்தி இருக்காங்க என்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. ஈரானோட செய்தி ஊடகங்கள் அதனை வீடியோவாக ரிலீஸ் பண்ணி இருக்காங்க. இந்த ட்ரோனை எடுத்து பார்த்தோம் என்றால் இந்த ட்ரோன் இஸ்ரேலிட்ட வெறும் ஒரு பத்து பதினஞ்சு கிட்ட தான் இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. அதுல ஒன்றை இப்போது ஈரான் தரப்பிலிருந்து சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். ஈரானுக்கு தாக்குதலை மேற்கொள்ளுக்கு முன்னம் உளவு வேலை பார்க்கறதுக்காண்டி தான் இந்த ட்ரோன்களை இஸ்ரேல் தரப்பிலிருந்து பயன்படுத்தி இருந்தாங்க. இப்போது ஈரானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் இதனை சுட்டு வீழ்த்தி இருக்கு. ஆகவே கொஞ்சம் கொஞ்சமாக வலிமையாக நாங்கள் ஏதாவது ஒரு போரை எடுத்து பார்த்தோம் என்றால் ஆரம்ப கட்டத்துல தான் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் திறம்பட வேலை செய்யும். அதுக்கு பிறகு இந்த போர் தொடர்ந்து நடக்க நடக்க ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் டம்மியாக மாற ஆரம்பிக்கும். பட் இந்த இஸ்ரேல் ஈரான் போரை எடுத்து பார்த்தோம் என்றால் இது தலைகளாக இருக்குன்னு சொல்ல முடியும். ஈரானை எடுத்து பார்க்கும்போது முதல்ல இஸ்ரேல் தரப்புல இருந்து தங்களுடைய மொசாட் உளவமைப்பை பயன்படுத்தி ஈரானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் அனைத்தையுமே காலி பண்ணினார்கள். அதுக்கு பிறகுதான் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்த ஆரம்பிச்சாங்க. இது முதல் நாள் இடம்பெற்ற செய்தி. இதற்கு பிறகு இரண்டாவது நாள், மூன்றாவது நாள், நான்காவது நாள் என்று எடுத்து பார்க்கும்போது ஈரான் தங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை ஆக்டிவேட் பண்ண ஆரம்பிச்சார்கள். முதல் நாள்ல ஈரானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் அழிக்கப்பட்டு ஈரான் மிகப்பெரிய ஒரு அடி வாங்கினாங்க என்று சொல்ல முடியும். அனைவருமே நினைச்சோம் ஈரானோட கதை முடிஞ்சிருதாண்டு. பட் அடுத்த நாள் பார்க்கும்போது ஈரான் தங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை ஆக்டிவேட் பண்ணி இஸ்ரேலுக்கு எதிரான நிறைய தாக்குதலை மேற்கொள்ள ஆரம்பிச்சிருந்தாங்க. இஸ்ரேலோட தாக்குதலை முறியடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போது நாட்கள் போக போக, ஒவ்வொரு நாளும் கடந்து போக போக ஈரான் தங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் மூலம் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு தொந்தரவை கொடுத்து கொண்டிருக்காங்க என்று சொல்ல முடியும். இப்போது கூட இஸ்ரேலோட முக்கியமான உளவு ட்ரோனை சுட்டு வீழ்த்தி இருக்காங்க. ஏற்கனவே இஸ்ரேலோட எஃப் முப்பத்தஞ்சு ஃபைட்டர் ஜெட் மூன்றை சுட்டு வீழ்த்தி இருக்கோம் என்று ஈரான் தரப்பிலிருந்து சொல்லியிருந்தார்கள். பட் ஈரான் தரப்பிலிருந்து சொல்லியிருந்தாலும் அதுக்கான வீடியோஸை அவர்கள் ரிலீஸ் பண்ணல. இதனால பலரும் இதனை நம்புறதுக்கு மறுத்து கொண்டு இருக்காங்க. இப்படி இருக்கையில இந்த இஸ்ரேலோட உளவு ட்ரோனை சுட்டு வீழ்த்தி இருப்பதற்கான வீடியோஸ் இவர்கள் ரிலீஸ் பண்ணி இருக்கிறபடியால் ஓகே இப்போதும் இஸ்ரேலுக்கு ஈரானுக்கு இழப்புகள் ஏற்படுது என்பது நாங்க தெரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இஸ்ரேல் தரப்புல இருந்து என்ன சொன்னாங்க, ஈரானோட வான் பகுதியானது உங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்குன்னு சொன்னாங்க. அப்படி உங்களுடைய கண்ட்ரோல்ல இருந்தால் ஏன் உங்களுடைய உளவு ட்ரோனானது அங்கு சுட்டு வீழ்த்தப்பட்டது? இதுதான் பலருக்கும் எழுப்பி இருக்கிற கேள்வியாக இருக்கு. இதன் மூலம் இந்த உளவு ட்ரோனை ஈரான் சுட்டு வீழ்த்தியதன் மூலம் ஈரானோட வான் பகுதி முழுமையாக இஸ்ரேலோட இஸ்ரேலோட கண்ட்ரோல்ல இல்லை என்பது தெளிவாக தெரியுது. இதனால இஸ்ரேல் இதனை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு எடுத்துட்டோம் என்று சொல்வதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதே நேரத்துல ஈரானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் இப்போது ஆக்டிவாக மாற ஆரம்பிச்சு இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு குடைச்சலை கொடுத்து கொண்டிருக்கிற இந்த நேரத்துல இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் அனைத்துமே டம்மியாக மாற ஆரம்பிச்சிருக்கு. இஸ்ரேலோட ஆரோ த்ரீ ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துக்கு தேவையான மிசைல்களானது இப்போது லோவாக இஸ்ரேல்கிட்ட இருக்குண்டு, அதாவது குறைந்து கொண்டு வருதுண்டு வால்ஸ்ட்ரீட் ஜேர்னல் தரப்பிலிருந்து செய்திகளானது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. தொடர்ந்து ஈரான் தரப்பிலிருந்து தாக்குதலை மேற்கொள்றபடியால் அந்த தாக்குதலை தடுக்கணும் என்றதுக்காண்டி இஸ்ரேல் இருக்கின்ற அனைத்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களும் செய்யப்படுது. இதற்காண்டி கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இருநூற்றி எண்பத்தி அஞ்சு மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் பணத்தை இஸ்ரேல் தரப்பிலிருந்து செலவு செய்யறாங்க என்ற செய்திகள் வெளியே வந்தது. அதனை எங்களுடைய வீடியோல நாங்க பார்த்திருந்தோம். இப்படி இருக்கையில ஈரான் லான்ச் பண்ணுகின்ற மிசைல்களை இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களால முழுமையாக சுட்டு வீழ்த்த முடியல. இதனால இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்படுது. இதே நேரத்துல ஆரோ த்ரீ ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களுக்கான மிசைல்களும் இனி குறைகிறபடியால் இனி இஸ்ரேலுக்கு எதிராக ஈரானால முழுமையான தாக்குதலை நடத்த முடியும். நீங்களே யோசிச்சு பாருங்க, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் சக்தி வாய்ந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் இல்லாத போது கண்டிப்பாக ஈரானால ட்ரோன்களை பயன்படுத்தி இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்த முடியும். மிசைல்களை இவர்களால் தடுக்க முடியாட்டியும் இஸ்ரேலில் இருக்கின்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களால ட்ரோன்களை தடுத்து நிறுத்த முடியும். பட் அங்கே இருக்கிற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களுக்கு தேவையான மிசைல்கள் இப்போது குறைவாக மாறும் போது ட்ரோன்களை பயன்படுத்தி ஈஸியாக இஸ்ரேலை ஈரானால அடிக்க முடியும். இது இந்த போரினுடைய வெற்றி வாய்ப்பை ஈரானுக்கு இன்னுமே அதிகப்படுத்த ஆரம்பிக்கும். ஆகவே இஸ்ரேலுக்கு இப்போது இக்கட்டான ஒரு சூழ்நிலையானது ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே அமெரிக்கா தரப்பிலிருந்து இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் இன்னும் ஒரு பத்து பன்னெண்டு நாட்களுக்கு இஸ்ரேலை பாதுகாக்கும் என்று சொன்னார்கள். பட் அதுக்கிடையிலேயே இன்னும் ஒரு ரெண்டு மூன்று நாளைக்கிடையிலேயே இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள்ல இருக்கிற மிசைல்கள் அனைத்துமே முழுமையாக காலியாகிடும் போல இருக்கு. இப்படி இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களுக்கான மிசைல்கள் காலியான பிறகு இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் ஈரானோட ட்ரோன்களை தடுத்து நிறுத்த முடியாது என்பது ஈரானுக்கு தெரியும் போது ஈரான் தங்கள்கிட்ட இருக்கிற ட்ரோன்களை இஸ்ரேலுக்கு எதிராக அதிகமாக பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க. ஏனென்றால் ட்ரோன்களோட விலை ரொம்ப குறைவு. மிசைல்களோட ஒப்பிடும்போது ட்ரோன்களோட விலை ரொம்ப குறைவாக இருக்கிறபடியால் கண்டிப்பாக ட்ரோன்களை தான் இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. இப்படி பயன்படுத்தும் போது அது இஸ்ரேலுக்கு இனிமே அதிகமான இழப்புகளை ஏற்படுத்தும் என்று சொல்ல முடியும். இப்படி இருக்கையில இஸ்ரேல் தரப்பிலிருந்து ஈரானுக்கு இருக்கின்ற நியூக்ளியர் பெசிலிட்டிஸை குறிவைச்சு தாக்குதலை நடத்தி இருந்தார்கள். தொடர்ந்து தாக்குதலை நடத்துறாங்க.
இப்படி தாக்குதலை நடத்துறதால அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸுக்கு எந்த அளவு இழப்புகள் ஏற்பட்டிருக்கு, பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு என்பதற்கான அனாலிஸ்டை செய்ய போறோம் என்று ஈரான் தரப்புல இருந்து சொல்லியிருந்தார்கள். அதுக்கான செய்திகளையும் ஏற்கனவே எங்களுடைய வீடியோல பார்த்திருக்கோம். இப்படி இருக்கையில ஈரானோட அட்டாமிக் எனர்ஜி ஆர்கனைசேஷனோட தலைவர் இப்ப எங்களோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, அது சேஃபாக செயல்பட்டு கொண்டிருக்குன்னு சொல்லியிருக்கார். அதுல வேலை செய்கின்ற விஞ்ஞானிகளும் இப்போது மோட்டிவேஷனோட அனைத்து வேலைகளையும் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க என்று அவர் தன்னுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கார். ஆகவே இதன் மூலம் நாங்கள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சு கொள்ள முடியும். ஈரான் தரப்புல இருந்து, அதாவது ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் தரப்புல இருந்து தாக்குதலை நடத்தினாலும் ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை முழுமையாக இஸ்ரேலால தாக்கி அழிக்க முடியல. இப்படி இருக்கையில ஈரானோட நியூக்ளியர் ப்ரோக்ராம் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கு. இதே நேரத்தில் அப்படி நாங்கள் அமெரிக்காவுக்கு போனோம் என்றால் அமெரிக்க ராணுவத்தினுடைய ஜாயிண்ட் சீஃப் ஆஃப் ஸ்டாஃபாக இருக்கின்ற கேர்னல் நாதன் மெக் கோர்மக் என்ற நபரை இப்போது அமெரிக்கா தரப்புல இருந்து ரிமூவ் பண்ணி இருக்கிறாங்க. அந்த பதவியிலிருந்து ரிமூவ் பண்ணி இருக்காங்க என்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. இவரை ஏன் ரிமூவ் பண்ணணும், அப்படி இவர் என்ன செஞ்சார் என்று வாதம் என்றால், அமெரிக்கா இப்ப இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரானுக்கு எதிரான போர்ல களமிறங்குவதாக செய்திகள் வெளியே வருது. அதுக்காண்டி அமெரிக்கா இப்ப பிரிப்பேர் ஆகிக்கொண்டு இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில தான் இவர் என்ன சொல்லியிருக்கார் என்றால், இஸ்ரேலுக்கான புரோக்சியாக இப்போது அமெரிக்கா இருக்கிறார்கள், அமெரிக்காவை இஸ்ரேல் புரோக்சியாக பயன்படுத்துகிறார்கள் என்று சொல்லியிருந்தார். இப்படி இவர் கருத்து சொன்னபடியா தான் இவரோட பதவியில இருந்து இவரை ரிமூவ் பண்ணி இருக்காங்க என்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. ஆகவே அமெரிக்காவில் இருக்கிற மக்களுக்கு இஸ்ரேலுக்கான புரோக்சியாக இப்போது அமெரிக்கா செயற்பட போறாங்க என்பது தெளிவாக தெரியுது. ஈரானுக்கு எதிரான போரில் அமெரிக்காவை இப்போது இஸ்ரேல் புரோக்சியாக மாற்ற போறார்கள் என்பதும் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அமெரிக்காவோட ராணுவ ராணுவத்தில் இருக்கிற நபர்களுக்கும் இது தெரிஞ்சிருக்கு. ஆகவே இப்பவாவது அமெரிக்காவில் இருக்கிற மக்கள் கொஞ்சம் முழித்து கொண்டா நல்லது. ஈரானோட போருக்கு போக்கு முன்னம் அவர்கள் முழித்து கொண்டால் இந்த போரானது மிக பெருசாக எஸ்கலேஷன் அடையாது. அதை விட்டுட்டு இஸ்ரேலுக்காண்டி எங்களுடைய மக்களை நாங்கள் இழக்கவும் தயாராக இருப்போம் என்று அமெரிக்காவோட அரசாங்கம் தரப்புல இருந்து ஈரானுக்கு எதிரான போர்ல களமிறங்கினார்கள் என்றால் கண்டிப்பாக காலம் கடந்துவிடும். இதனால் மிகப்பெரிய இழப்புகளை அமெரிக்காவும் அமெரிக்காவோட மக்களும் அமெரிக்காவோட ராணுவம் சந்திக்க வேண்டி இருக்கும். ஆகவே அதுக்கு முன்னமே இஸ்ரேலோட புரட்சியாக அமெரிக்கா வரக்கு முன்னமே அதனை அமெரிக்காவில் இருக்கிற மக்கள் தடுப்பது அவர்களுக்கு நல்லது. இதே நேரத்தில் அமெரிக்காவோட அரசியல்வாதிகள் எப்படி செயற்படுவார்கள் என்பதற்கான ஒரு வீடியோ ரிலீஸ் ஆகியிருக்கு. அமெரிக்காவோட ஃபேமஸ் ஆகி இருக்கின்ற டக்கர் கார்ல்சன் அவர்கள் அமெரிக்காவோட முக்கியமான செனட்டர் இன்டர்வியூ எடுத்திருக்கார். அப்படி இருக்கும்போது ஈரான்ல இருக்கிற மக்கள் தொகை எவ்வளவுன்னு கேட்டிருக்கார். ஈரானை பற்றி நிறைய விஷயங்களை கேட்டிருக்கார். அதுக்கு தெளிவான பதிலை இவர்கிட்ட இல்ல. ஈரானுக்கு எதிரான போர்ல அமெரிக்கா களமிறங்க போறாங்க, பட் ஈரானை பற்றிய தெளிவான பதில் அவர்கிட்ட இல்லை. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவில் இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு அமெரிக்காவோ அமெரிக்காவில் இருக்கிற மக்களோ முக்கியம் இல்லை, அவர்களுக்கு இஸ்ரேல் தான் முக்கியம். அதனை பற்றி ஒரு கிளிப்பானது இப்ப ரிலீஸ் ஆகியிருக்கு. இது நான் போடுறதால காப்பிரைட் கிளைம் வருமானு தெரியல, பட் நான் போடுறேன், அதை நீங்க பாருங்க.
How many people live in Iran, by the way?
I, I don't know the population.
At all?
No, I don't know the population.
You don't know the population of the country you seek to topple?
I, how many people live in Iran?
ninety-two million.
Okay. Yeah, I, I,
How could you not know that?
I, I don't sit around memorizing population tables.
Well, it's kind of relevant because you're calling for the overthrow of the government.
Why is it relevant whether it's, it's ninety million or eighty million or a hundred million?
Well, because, well, because if you don't know anything about the country, okay, what's the ethnic mix of Iran?
Why, why is that relevant? I didn't say I don't know anything about the country.
They are Persians and predominantly Shia.
What percent?
Okay, th- this is cute.
No, no, it's not even, you don't know anything about Iran.
Okay.
So actually the country, no, no, but you're a senator who's calling for the overthrow of the government and you don't know anything about the country.
Okay, I am not the, the Tucker Carlson expert on Iran who says, okay, you're the one who claims, you're the one who claims, no, you don't know anything about the country. You're the one who claims they're not trying to murder Donald Trump. You're the one who, who, who can't figure out if it was a good idea to kill General Soleimani, and you said it was bad.
No, I'm not saying that. I'm just saying you don't believe, you don't believe they're trying to murder Trump because you're not calling for military strikes against them in retaliation.
Yes, I do.
And if you really believe that,
Okay, we are, we are carrying out military strikes today.
you said Israel was.
Right, it, with our help. I said we, Israel is leading them, but we're supporting them.
Well, this, you're breaking news here because the U S government last night denied, the National Security Council spokesman Alex Pfeiffer denied on behalf of Trump that we were acting on Israel's behalf in any offensive capacity at all.
No, we're not bombing them. Israel's bombing them.
You just said we were.
I, we are supporting Israel as their...
This is high stakes. You're a senator. If you're saying the United States government is at, at war with Iran right now, people are listening.
No, we're...
<laughs> அப்படி அமெரிக்காவில் இருக்கிற அரசியல்வாதிகள் எப்படி செயல்படுறாங்க, அவர்களோட குணம் எப்படி இருக்கு என்பதை இந்த வீடியோவில இருந்து நீங்க தெளி தெளிவா புரிஞ்சு கொள்ள முடியும். ஈரான்ல எவ்வளவு மக்கள் தொகை இருக்குன்னு அவர்களுக்கு தெரியாது. பட் ஈரானுக்கு எதிரான போரில் ஈடுபட போறாங்க. அந்த மக்கள் இல்லாட்டியும் அவர்களுக்கு கவலை இல்லை. அதாவது இந்த போர் ஆரம்பிச்ச பிறகு ஈரான்ல இருக்கிற மக்களை அவர்கள் கொன்று குவித்தாலும், அவர்கள் உயிரிழந்தாலும், அவர்கள் கொல்லப்பட்டாலும் அதை பற்றி இவர்களுக்கு கவலை இல்லை. அதே நேரத்துல இப்போது ஈரானுக்கு எதிரான போரை இஸ்ரேல் செய்யறாங்க. ஆனா உண்மையாகவே அமெரிக்கா தான் இந்த போரை செய்யறாங்க என்பதை இவரே வாக்கு மூலமாக கொடுத்திருக்கார். ஆகவே அமெரிக்காவில் இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு அமெரிக்கா மக்களும் கவலை இல்லை. உலகத்துல மற்ற நாட்டுக்கு எதிரான போரில் ஈடுபடும் போது அங்கே இருக்கிற மக்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று கூட இவர்களுக்கு தெரியாது. ஆனால் ஈரானுக்கு எதிரான போரை செய்யணும், ஈரானுக்கு எதிரான குண்டுகளை போட்டு ஈரானை அழிக்கணும், அதுதான் அவர்களோட நினைப்பாக இருக்கு. இந்த இந்த சின்ன கிளிப் டக்கர் கார்ல்சன் அவர்கள் இந்த இன்டர்வியூ எடுத்திருக்கார், அந்த செனட்டர்கிட்ட இன்டர்வியூ எடுத்திருக்கார். அதுல அவர் பேசியதுல இருந்து அவர் எப்படி தடுமாறுறார் என்பதை நீங்க பார்த்திருப்பீங்க. அவர் அதுல பேசியதுல இருந்து அமெரிக்காவோட அரசியல்வாதிகள் எப்படி செயற்படுறாங்க, அவர்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கு, அவர்கள் எப்படியான ஒரு நோக்கத்தோட இருக்காங்க என்பது தெளிவாக தெரியும். இஸ்ரேல் ஈரான் போர் ஆரம்பிச்ச பிறகு ஈரான் தரப்புல இருந்து நானூறு பாலிஸ்டிக் மிசைல்கள் இஸ்ரேலுக்கு எதிராக லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுல நாற்பது மிசைல்கள் மட்டும்தான் டார்கெட்டை அடைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் இருக்கின்ற இருபத்தி நாலு மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்றும் எண்ணூறுக்கும் அதிகமான மக்கள் காயமடைந்திருக்காங்க என்று இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல இருந்து இப்போது ஆபீஸ்லான அறிக்கையானது வெளியே வந்திருக்கு. ஆகவே ஈரானோட தாக்குதலால இருபத்தி நாலு மக்கள் தான் கொல்லப்பட்டிருக்காங்க. அதுவே ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலால எத்தனை மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க என்ற கணக்கை முறுக்க பார்க்கணும். அதுல இருந்த யார் மக்களை குறிவைக்கிறார்கள் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள முடியும். பட் இப்ப வரையுமே இஸ்ரேல் தரப்புல இருந்து வந்த செய்தியில வச்சு பார்க்கும்போது நானூறு பாலிஸ்டிக் மிசைல்களை லான்ச் பண்ணி வெறும் நாற்பது மட்டும்தான் டார்கெட்டை அடைஞ்சிருக்கான். பட் இஸ்ரேல்ல இருந்து வருகின்ற வீடியோஸை பார்க்கும்போது நாற்பது மிசைல்கள் மட்டும்தான் விழுந்திருக்கா, அல்லது நூறுக்கும் அதிகமான மிசைல்கள் விழுந்து இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தி இருக்கான்ற கேள்விகளும் பல மத்தியில் எழும்பியிருக்கு. ஏன்னா இஸ்ரேலில் ஏற்பட்ட இழப்புகள் அந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிறபடியா தான் இந்த கேள்வி எழும்பியிருக்கு என்று சொல்ல முடியும். பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல இருந்து வருகின்ற செய்திக்கும் இப்ப இஸ்ரேலில் ஏற்பட்ட இழப்புகளுக்கும் சம்பந்தமே இல்லை. இழப்புகள் அதிகமாக இருக்கு. பட் இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல இருந்து வருகின்ற செய்திகளின்படி ஒரு நாற்பது மிசைல்கள் மட்டும்தான் டார்கெட்டை தாக்கி இருக்குன்னு சொல்லியிருக்கிறார்கள். ஆனா இழப்புகள் எங்கேயோ நிக்குது. இவருக்கு சொன்ன மிசைல்கள் எண்ணிக்கையானது இங்கே நிக்குது, இழப்புகள் இங்கே நிக்குது. நம்ப முடியல இவங்க சொல்றது. ஆனா இப்படி இழப்புகள் அதிகமாக ஏற்பட்டால் இஸ்ரேலுக்கு அவமானம் பண்றதுக்காண்டி இதை வெளியில சொல்லாம இருக்கிறாங்களான்னு தெரியல. அதான் காரணமா இருக்கும். வேறு என்ன, அதான் இழப்புகளை குறைச்சு சொல்லிக் கொண்டிருக்காங்க. இப்படி இருக்கிற அமெரிக்காவோட பிரசிடண்டாக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் அமெரிக்காவோட நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர்களும் இப்போது மீட்டிங்கில் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த மீட்டிங்கோட முடிவுல வருகின்ற இருபத்தி நாலு மணி நேரத்துல இருந்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு இடையில ஈரான் தரப்புல இருந்து இந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு வரணும். அப்படி அமைதி பேச்சுவார்த்தைக்கு வருவதாக இருந்தால் மிடில் ஈஸ்டுக்காண்டி நியமனம் செய்யப்பட்ட அமெரிக்காவோட விக்கப் அவர்களும் அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரியாக இருக்கிற மார்க் ரூபியோ அவர்களும் இந்த பேச்சுவார்த்தையில கலந்து கொள்வார்கள். இதன் மூலம் இந்த பிரச்சனையை பேச்சுவார்த்தை மூலம் முடிக்கலாம். அப்படி இதற்கு இந்த பேச்சுவார்த்தைக்கு ஈரான் தரப்பிலிருந்து வராட்டி நேரடியாக ஈரானுக்கு எதிரான போரை ஆரம்பிப்போம் என்ற முடிவை இப்போது இந்த மீட்டிங்ல இருந்து இவர்கள் எடுத்திருக்கிறார்கள். ஒன்று அமைதி பேச்சுவார்த்தை, அப்படி இல்லையா நேரடியான போர், அமெரிக்கா நேரடியாக இறங்கி ஈரானை அடிப்பார்கள். இதுதான் இவர்களோட முடிவாக இருக்கு. பட் ஈரான் தரப்புல இந்த பேச்சுவார்த்தைக்கு வருவாங்களான்னு பார்த்தோம்னா இல்ல. ஏன்னாடா ஏற்கனவே ஈரான் தரப்புல இருந்து அமெரிக்காவோட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். அதனை அமெரிக்காவோ இஸ்ரேலோ இரண்டு பேரில் யாரோ ஒரு ஆள் குழப்பி இருக்காங்க. நாங்க முதல் பார்த்த வீடியோ, இப்ப நான் ஒரு கிளிப்பை போட்டிருந்தேன்ல, அந்த வீடியோ பார்க்கும்போது அமெரிக்கா தான் இஸ்ரேலை பயன்படுத்தி ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தி இருக்காங்க என்பது தெளிவாக தெரியுது. ஆகவே இந்த பேச்சுவார்த்தை குழப்பியது அமெரிக்கா தான், அமெரிக்காவும் இஸ்ரேலும் தான். இப்படி இருக்கல மறுபடியும் அமெரிக்காவோட பேச்சுவார்த்தைக்கு ஈரான் வருவாங்களா, அமெரிக்காவை ஈரான் நம்புவாங்களான்னு பார்த்தோம்னா கண்டிப்பா நம்ப மாட்டாங்க. அவர்கள் அமைதி பேச்சுவார்த்தைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கு என்று சொல்ல முடியும். இப்படி இருக்கிற இஸ்ரேல் தரப்பிலிருந்து ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தி இருந்தார்கள். இதுல ஈரானோட தலைநகரமாக இருக்கிற தெஹ்ரானுக்கு அருகில் இருக்கிற ஒரு கட்டிடத்துல யுரேனியம் என்ரிச்மெண்டை செய்கிறதுக்கான சென்ட்ரிபியூச்சனுக்கான எக்யூப்மெண்ட்ஸை உற்பத்தி செய்கிற இடமானது இருந்திருக்கு. அது மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி இருக்கிறபடியால் அது முற்றாக தரைமட்டமாக இருக்கு என்று ஐஏஏ தரப்பிலிருந்து இப்போது செய்திகள் வெளியே வந்திருக்கு. ஐஏஏ இவர்கள் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ற நபர்கள், இவர்கள் இஸ்ரேலுக்காண்டி தான் வேலை பார்க்கிறாங்க என்று சொல்ல முடியும். இவர்கள் தான் இப்ப இந்த இடமானது தரைமட்டமாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறார்கள். பட் ஐஏஏ ஈரானுக்கு போய் பார்த்திருக்காங்களான்னு பார்த்தோம்னா இல்ல, அவர்களுக்கான அனுமதியை ஈரான் முழுமையாக தடை பண்ணி விட்டார்கள். இப்படி இருக்கிற ஐஏஏ தரப்பிலிருந்து இப்படி ஒரு செய்தி வெளியே வந்திருக்கு. அப்படி நாங்கள் ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைக்கு போனோம் என்றால் ரஷ்யா இப்போது உக்ரைனோட பல பகுதியில் வேக வேகமாக முன்னேற ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவே முக்கியமாக சுமி பகுதியில இருக்கின்ற நிவோனிகோலோவிக்கா என்ற பகுதி, பேர் சரியா வரையில, இந்த பகுதியை இப்போது ரஷ்ய தரப்பிலிருந்து கண்ட்ரோல் எடுத்திருக்கிறார்கள் என்றும், அது மட்டும் இல்லாமல் கார்கிவ் ஒப்லாஸ்ல இருக்கின்ற டொல்ஜென்கோ என்ற பகுதியையும் நாங்கள் கட்டுப்பாட்டுக்கு எடுத்திருக்கோம் என்று ரஷ்யாவோட டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி தரப்பிலிருந்து இப்போது ஒபீசியலான செய்திகள் வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. இஸ்ரேல் ஈரான் போரில் அனைவருமே போக்கஸை செலுத்திக் கொண்டிருக்கிற இந்த நேரத்துல ரஷ்யா தரப்புல இருந்து உக்ரைன்ல மாசமான தாக்குதலை மேற்கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ரசேச பகுதியில உக்ரைனோட கட்டுப்பாட்டுக்கு இருக்கின்ற சப்ரசேச பகுதியிலும் ரஷ்யா மாசிவான தாக்குதலை மேற்கொண்டபடியால் அங்கேயும் நிறைய இழப்புகள் ஏற்பட்டிருக்கின்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் புறன் லைனில் வேக வேகமாக ரஷ்யா முன்னேறி பல பகுதியில் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு எடுத்து அதனை ரஷ்யாவோட இணைப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ரஷ்யாவோட கண்ட்ரோல்ல எடுத்துக்கொண்டு இருக்காங்க. இதனால உக்ரைனுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற செய்தியிலும் இப்ப தொடர்ந்து வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இதனால மேற்குலக நாடுகள், முக்கியமாக நேட்டோ நாடுகளும் ஐரோப்பிய நாடுகளும் மிக பெருசாக கவலை அடைஞ்சிருக்காங்க என்ற செய்தியிலும் இப்ப வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஆகவே இந்த வீடியோல நாங்க பார்க்க வந்த செய்தியில் இவ்வளவுதான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்க உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன்.